Welcome friends. West facing single bedroom house, எண்ணூறு square feet plinth area, portico area பதினாறுக்கு பத்து நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட் வரும். பிளாட் ஏரியா நாற்பதுக்கு அறுபது ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் வரும். இப்போ பிளானை பார்ப்போம் டீட்டெயில். நார்த் வெஸ்ட்டில் போர்ட்டிகோ வருது. நார்த் வெஸ்ட்லேயே என்ட்ரன்ஸில் கார்னரில் செப்டி டேங்க் வருது. போர்ட்டிகோவை ஒட்டி வராண்டா சிட் அவுட் வருது. அதுக்கு அடுத்ததாக ஹால் பதினாறுக்கு பத்து. சவுத் வெஸ்ட்டில் பெட்ரூம் பதினாறுக்கு பத்து மாஸ்டர் பெட்ரூமு. பெட்ரூமை ஒட்டி பாத் டாய்லெட் தனித்தனியாக வந்துடுது. ஹாலில் இருந்து டைனிங் பத்துக்கு பத்து. டைனிங்லேருந்து பின்பக்கம் போகிறதுக்கு டோர் இருக்குது. டைனிங் ரைட் சைடில் கிச்சன் பத்துக்கு பத்து. கிச்சன் சவுத் ஈஸ்ட் கார்னரில் வருது. எல் ஷேப்பில் குக்கிங் டேபிள் இருக்குது. டைனிங் நார்த் ஈஸ்ட் கார்னரில் வருது. பின்பக்கம் பதினோரு அடி compound wall to house wall. North சைடில் காம்பவுண்ட் வாலுக்கும் ஹவுஸ் வாலுக்கும் இடையில பன்னெண்டு அடி. சவுத் சைடில் காம்பவுண்ட் வாலுக்கும் ஹவுஸ் வாலுக்கும் இடையில அஞ்சு அடி. ஃப்ரண்டில் வந்து ஹவுஸ் வாலுக்கும் காம்பவுண்ட் வாலுக்கும் இடையில பத்தடி. Subscribe பண்ணாமல் பார்க்குறவங்க சேனலை subscribe பண்ணி பாருங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். நான் அடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends.